அந்த காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த வணிகன் ஒருவன், அவன் பெயர் அரதனகுப்தன். Madurai யைச் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு Madurai யிலேயே வாழ்ந்து வந்தானாம். காவிரி பூம்பட்டினத்தில் வசித்து வந்த அவன் தங்கைக்கும் தங்கையின் கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியையும் அரதனகுப்தனுக்கே மணமுடித்துவிட மனதுக்குள் ஆசை. எதிர்பாராமல் ஒருநாள் அரதனகுப்தனின் தங்கையும் அவள் கணவரும் இறந்துவிட்டதாக காவிரி பூம்பட்டினத்திலிருந்து தகவல் வர, உடனே புறப்பட்ட அரதனகுப்தன் காவிரி பூம்பட்டினம் சென்று தங்கையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டுவிட்டு திரும்பும்போது தாய் தகப்பனை இழந்து நின்ற ரத்னாவளியையும் அழைத்துக் கொண்டு Madurai க்கு புறப்பட்டான். வரும் வழியில் திரும்புரம்பயம் என்ற இடத்திலே ஒரு புன்னை வனம், அதில் ஒரு வன்னி மரம், அருகில் ஒரு சிவலிங்கம், சற்று தள்ளி ஒரு கிணறு. அரதனகுப்தன் சொன்னானாம், இரவு இங்கேயே தங்கிவிடலாம் என்று. அதற்கு ரத்னாவளியையும் சேரி என்று சொல்ல, கட்டுச்சோரை பிரித்து சாப்பிட்டுவிட்டு அங்கேயே தங்கிவிட்டார்கள் இருவரும். காலையில் கண்விழித்த ரத்னாவளி பதறிப்போனாள். கதறி அழுதாள். காரணம், அசைவற்று கிடந்தான் அரதனகுப்தன். நள்ளிரவில் நல்ல பாம்பு வந்து கடித்திருக்கிறது. தற்செயலாக அந்த வழியாக வருகிறார் திருஞான சம்பந்தர். நடந்ததை அறிந்து அவர் ஈசனிடம் முறையிட உயிரோடு எழுந்தான் அரதனகுப்தன். சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் ரத்னாவளியிடம் கேட்டு புரிந்து கொண்டாராம் சம்பந்தர். அப்புறம் சொன்னாராம், ஈசனுக்கு முன்பாகவே இந்த பெண்ணுக்கு ஒரு தாலியை கட்டி இவளை உன் மனைவியாகவே ஊருக்கு அழைத்துக் கொண்டு போ. மறுபேச்சு பேசாமல் மணம் செய்து கொண்டான் அரதனகுப்தன். இந்த கல்யாணத்திற்கு சாட்சிகள் அங்கே இருந்த ஒரு வன்னி மரமும் கிணறும் சிவலிங்கமும் தான். இருவரும் Madurai வந்து சேர்ந்தார்கள். கணவனோடு இன்னொரு பெண்ணைக் கண்டு கோபம் கொண்ட முதல் மனைவி கொதித்துப் போனாளாம். ரத்னாவளி நடந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்ல அதை கொஞ்சமும் நம்பவில்லையாம் முதல் மனைவி. வழக்கு சபைக்கு வந்தது. திருமணம் நடந்ததற்கு சாட்சி என்ன என்று எல்லோரும் கேட்டார்கள். மனிதர்கள் யாரும் இல்லை, சிவலிங்கமும் வன்னிமரமும் கிணறும் தான் சாட்சி என்று கூறினாள் ரத்னாவளி. முதல் மனைவி கேலியாக கேட்டாளாம் இப்படி ஒரு கேள்வி, அந்த சிவலிங்கம் இங்கே வந்து சாட்சி சொல்லுமா? கூடியிருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்களாம். கூனி குறுகிப் போன ரத்னாவளி கைகூப்பி அழுதாள், தொழுதாள். கண்களில் கண்ணீர் வடிய கதறினாளாம் ரத்னாவளி. ஈசனே, இது என்ன சோதனை? இப்போது எனக்காக இங்கு சாட்சி சொல்ல வருவது யார்? சொல் இறைவா, சொல். ரத்னாவளி பெரும் குரல் எடுத்து கதறி அழ, அந்த அழுகையை நிறுத்தியது அங்கே கேட்ட ஒரு குரல். நாங்கள் சாட்சி. குரல் வந்த திசையில் கூட்டத்தினர் அனைவரும் திரும்பிப் பார்க்க ஈசன் அங்கே எழுந்தருளி நின்றாராம். ஆம், இவர்கள் திருமணம் நடந்தது உண்மைதான். ரத்னாவளி கல்யாணத்துக்கு சாட்சியாக கல்யாணம் நடந்த இடமான திரும்புரம்பயத்தில் இருந்த கிணறும் வன்னிமரமும் லிங்கமும் இன்று முதல் இந்த Madurai கோவிலில் என் சந்நிதிக்கு ஈசான்ய மூலையில் சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி மறைந்தாராம் ஈசன். பார்த்தவர் அனைவரும் பரவசப்பட்டு போனார்களாம்.
இப்போதும் Madurai யு சுவாமி சன்னதிக்கு வெளிப்பிரகாரத்தில் Sivan சன்னதி மூலையில் வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் ஆகியவை இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திரும்பரம்பயம். கும்பகோணத்திலிருந்து சாட்சி சொல்ல Madurai சென்றதால் சாட்சிநாதர் என்றும் சாட்சிநாத சுவாமி என்றும் பெயர் கிடைத்ததாம் திரும்பரம்பயம் கோவில் சிவனுக்கு.
மேலும் இந்த மாதிரி கதைகளை பார்க்க temple darshan சேனல்லே சப்ஸ்கிரைப் செய்யுங்க.